தமிழகத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று இந்த ஜும்மால நான் அறிவிப்பு செய்ய போறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த அறிவிப்பை அடுத்த வார வெள்ளிக்கிழமைக்குள்ளார பத்தாயிரம் பள்ளிவாசல் ஜும்மாலையும் அறிவிக்கணும்னு சொல்லி நான் எல்லா தலைவர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் போகணும் போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிஎன்பிஎஸ்சி எழுதணும், ஐஏஎஸ் எழுதணும், group one, group two, group four எழுதணும் சொல்கிறோமா இல்லையா? ஆனால் இப்போ ஒரு கால் ஃபார் வந்திருக்குது, இன்னைக்கு தான் பார்த்தேன். என்ன கால் ஃபார் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர்த்துக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு ஒரு ஜாப் ஏற்கனவே நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறேன் வீடியோவில். ஆனால் கால் ஃபார் இன்னைக்கு தான் வந்திருக்கு. இது என்னன்னா எழுத்து தேர்வே கிடையாது, எழுதவே தேவையில்லை, வெறும் டைரக்ட் இன்டர்வியூ தான். ஒரு டிசம்பர் மாதம் அநேகமாக முதல் வீக்கில் வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் கலந்துக்கிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த இன்டர்வியூவில் பாஸ் பண்ணாலே உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம், நீ கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம். அதுக்கு என்ன தகுதின்னு இப்போ நான் கேட்குறேன். யாராவது தகுதி உள்ளவங்க இருக்குங்களான்னு பார்த்துக்கலாம் இன்ஷால்லா. பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளவங்க யாராவது இருக்கீங்களா? யாராவது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கேள்வி. பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, நான் பத்தாம் வகுப்புல எண்பத்தஞ்சு சதவீதம் மார்க் வாங்கியிருக்கிறேன், ஆனால் எனக்கு வயசு இப்போ முப்பத்தி நாலுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம். எண்பத்தஞ்சு நூறுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு நூறு மார்க் வாங்கணும்னா எண்பத்தஞ்சு சதவீதம் மார்க் வாங்கினாலே எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சு போச்சு. அடுத்து பதினஞ்சு சதவீதம் மார்க் எதுக்குன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம இன்ஷால்லா ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். அதை நம்ம கொடுத்துடலாம், ட்ரைனிங் கொடுக்கலாம். இப்போ இந்த அறிவிப்பு யாருன்னா, தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழு அனைத்து சமுதாயத்துக்குமான அமைப்பு தான். யாராவது பத்தாம் வகுப்புல எண்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பெண்கள் பெற்று முப்பத்தி நாலு வயதுக்குள்ளவர்கள் இருந்தால் அவர்கள் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு அந்தந்த பகுதியிலேயே முறையான பயிற்சி வழங்கி, எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு பயிற்சி வழங்கி அவர்கள் அரசு வேலைக்கு போவதற்காக நாம் மஸ்ஜித் சேவைக்குழு ஒரு முயற்சி எடுக்கிறோம். இந்த அறிவிப்பை தமிழகத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளிலும் அடுத்த வாரம் அறிவிச்சா இங்கே ஒருத்தருமே கை தூக்கல. ஆனால் தமிழ்நாடு பூரா அறிவிப்பு செய்யும் போது நிறைய பேர் வரலாம். வந்தால் அந்த முயற்சி நம்ம எடுப்போம் இன்ஷால்லா. என்னுடைய number nine eight four two seven two five seven eight zero. இந்த நம்பருக்கு ஏதாவது மஸ்ஜிதுடைய தலைவர் எங்களுக்கு வந்து இதை பற்றி தகவல் அனுப்புங்கன்னா எல்லா டீட்டெயிலும் அனுப்புகிறோம். யாராவது ஒரு தனி நபர் இதை பற்றி டீட்டெயில் அனுப்புங்க அப்படின்னா டீட்டெயில் அனுப்புகிறோம். ஆனால் நமக்கு ரொம்ப டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இந்த தகவல்களை மக்களுக்கு மத்தியில் சொல்லுங்கள். இதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த மஸ்ஜித் நிர்வாகம் எனக்கு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.